வணக்கம், நான் Madhuvanthi பேசுறேன். திரு பொன்முடி அவர்கள், அவரை அமைச்சர்னு சொல்லவே எனக்கு வாய் கூசுது, அதனால்தான் நான் பொன்முடி அவர்கள்னு சொல்றேன். ஒரு பப்ளிக் மேடையில சில விஷயங்களை ரொம்ப கொச்சையா, அசிங்கமா, கேவலமா, வைணவம் சைவம் அப்படின்னு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்து
நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது.
ஒரு விபச்சாரி அப்படிங்கிற ஒரு கதையை கொண்டு வந்து
ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படின்னு
தப்பு தப்பா இந்துக்களுக்கு எதிராக பேசியிருக்காரு. இத கண்டிக்க யாருமே திமுகல பெருசா முன் வரலங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சும்மா வந்து கட்சியிலேருந்து அவரை வந்து நாங்க வந்து துணை பொதுச் செயலாளர் பதவியிலேருந்து நீக்கிட்டோம், ட்விட்டர்ல ஒரு கண்டனம் தெரிவிச்சிடுறோம் அப்படின்னு சொல்றதுக்கு பேரு கண்டிப்பு கிடையாது. அமைச்சர் பதவியிலேருந்து அவரை நீக்கணும். அவர் பகிரங்கமா எந்த மேடையில நின்னு இந்த மாதிரி பேசினாரோ அந்த மேடையிலேயே திருப்பி நின்னு ஹிந்துக்களுக்கு மன்னிப்பு கேட்கணும். இது செய்யற வரைக்கும் சும்மா இந்த பூசி மொழுவி நாங்க வந்து கட்சி பதவியில இருந்து நீக்கிட்டோம், ஒரு கண்டனம் தெரிவிச்சிட்டோம், அவர் பேசினது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்றதெல்லாம் ஹாக்வாஷ். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், யார் உங்களுக்கு இந்த உரிமையை கொடுத்தாங்க? எப்ப பார்த்தாலும் இந்துக்களை பத்தி இழிவா பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். அது கூட கைத்தட்டி சிரிச்சாங்க பாருங்க அந்த அந்த மீட்டிங்ல இருந்தவங்க. அவங்கள நான் கேள்வி கேட்கிறேன், உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? அவங்க பேசிக்கிட்டு இருந்தது உங்க வீட்டு பெண்களை பத்தி தான். அதை புரிஞ்சுக்காம தப்பு தப்பா பேசின ஒரு விஷயம். முதல்ல இது வந்து இதிகாசத்துல இருக்கு, இருந்ததை தான் நான் சொன்னேன்னு வேற இப்போ ஒரு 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 கதை ஒண்ணு கிளம்பிக்கிட்டு இருக்கு. சரிங்க, இதிகாசத்துல இருந்துச்சுன்னே வச்சுப்போம். பெரியார் சொன்னது எல்லாம் நீங்க இனிமே பகிரங்கமா மேடையில சொல்லுவீங்களா? பெரியார் தமிழை பத்தி என்ன சொன்னாரு, பெரியார் திருக்குறளை பத்தி என்ன சொன்னாரு, இதெல்லாம் நீங்க பகிரங்கமா பெரியார் இதை தான் சொன்னாருன்னு மேடையில நீங்க பேசுவீங்களா? மேடை பேச்சுக்குன்னு ஒரு வரம்பு இல்ல. எதை மேடையில பேசணும் அப்படின்னு ஒரு கண்ணியம் வேண்டாம், அதுவே இல்லைங்களே. எனக்கு புரியல, ஏன் மாண்புமிகு திரு கலைஞர் அவர்கள் முதல்ல எல்லாம் எழுதின புத்தகங்கள்ல வந்த கதைகளை பத்தி நீங்க பேசுவீங்களா? மேடையில பேச முடியுமா? அவரே பேசுவாரா? என்னைக்காவது அவர் மேடையில பேசியிருக்காரா? இதெல்லாம் நீங்க யோசிக்க வேண்டாமா? எல்லாத்துக்கும் சொல்றீங்களே, கலைஞரை பத்தி கலைஞரை பத்தி தானே புகழ்ந்து புகழாரம் பாடுறீங்க எல்லாரும் மேடையில பேசும்போது. நாங்கெல்லாம் மேடை பேச்சு கத்துக்கிட்டதே அவர்கிட்ட இருந்து தான் எல்லாம் பேசுறீங்கல்ல. அப்போ இப்படியா பேசுவீங்க? 12 ஆழ்வார், 63 நாயன்மார், 108 திவ்ய தேசத்துல மேக்சிமம் நம்பர் ஆஃப் திவ்ய தேசம் இருக்கிற தமிழ்நாடு, அறுபடை வீடு இருக்கிற தமிழ்நாடு, எத்தனை அம்மன் கோயில்கள் இருக்கிற தமிழ்நாடு. நீங்க பாட்டுக்கு என்ன வேணாலும் பேசுவீங்க இந்துக்களை பத்தி, நாங்கெல்லாம் பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணும். அது என்ன, இந்துக்களை பத்தி, இந்து பெண்களை பத்தி, விபச்சாரிகளை பத்தியும் தவறா பேசுறது என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன வேணாலும் பேசுவீங்க, நாங்க பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணும். அக்கா கனிமொழி உடனே இன்னைக்கு வந்து ஒரு ட்வீட் போட்டுட்டாங்க, இதை கண்டிக்கிறேன்ட்டு. ஏன்க்கா இத்தனை நாளா திமுகல இருக்கிற எத்தனையோ பேரு பெண்களை பத்தி தப்பா பேசியிருக்காங்க, அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியலீங்களா? இன்னைக்கு எப்படி முழிச்சுக்கிட்டீங்க? ஓ, இன்னும் 10 மாசத்துல எலெக்ஷன் வருது, இந்துக்களுடைய ஓட்டு தேவை, அதனால நாங்க வந்து முழிச்சுப்போம், அப்படிதானே? ஏன்னா மெஜாரிட்டி ஆஃப் the oats உங்களுக்கு வருது இந்துக்கள் கிட்டேந்து, வரிப்பணம் இந்துக்கள் கிட்டேருந்தே வாங்கிக்கிட்டு ஒரு அமைச்சரா இருந்துகிட்டு நீங்க இந்துக்களை பத்தி இழிவா ஒரு பப்ளிக் மேடையில பேசுறீங்க. இதுக்கு உடனே கட்சியில இருந்து பதவியில இருந்து நீக்கிட்டாங்களா? என்னங்க டிராமா இதெல்லாம்? I don't understand this. In fact இந்த ஒரு விஷயத்த national media should take it up. ஏன்னா இது சும்மா விளையாட்டு கிடையாது. எப்ப பார்த்தாலும் ஒரே தர்மத்தை சார்ந்தவர்களை பத்தி நாங்க தப்பா பேசுவோம், இழிவா பேசுவோம், கொச்சையா பேசுவோம், அது கைத்தட்டி சிரிக்க 4 பேரை செட் பண்ணிப்போம், ஆளுங்களை செட் பண்ணிப்போம். இது ஒரு பெரிய ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு ஒரு we think it's a great victory. What nonsense is going on in Tamil Nadu? நான் கேக்குறேன், மத்த மதங்கள்ல எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, வாயை திறந்து பேசி பாருங்களேன், எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. சொல்ல வேண்டிய விஷயங்கள், சொல்லக்கூடாதுன்னு இருக்கிற விஷயங்கள் எல்லா மதத்திலயும் அது இருக்குங்க. ஹிந்து தர்மத்துல மட்டும் இல்ல, எல்லா தர்மத்திலயும் அது இருக்கு. பேசுவீங்களா? அந்த மதங்களுடைய பேரை எடுப்பீங்களா உங்க மீட்டிங்ல? தைரியம் இருந்தா முதல்ல அதை பண்ணி பாருங்களேன். பண்ணா வாயை உடைச்சிருவாங்க, உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அது என்னங்க அது? சைவம் வைணவம் சொல்லி பாருங்களேன், தைரியம் இருந்தா சொல்லி பாருங்களேன், கைய வெட்டி போட்டுருவாங்க. I appreciate the Christians and Muslims of this country. ஆனா ஹிந்துக்களுக்கு முதுகெலும்பு இல்ல. The Hindus of Tamil Nadu, please wake up. நான் இதை இன்னைக்கு நேத்துக்கு சொல்லல, பல வீடியோக்கள்ல நான் சொல்லிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கேன். இது நம்ம மாறலைன்னா, நம்ம முழிச்சுக்கலன்னா, திருப்பி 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 நம்மளை ஏத்தான் இவங்க டார்கெட் பண்ணி அடிப்பாங்க. நம்மளும் வெக்கம், மானம், சூடு, சொரண, ரோஷம் எதுவுமே இல்லாம போய் ஓட்டு போடுவோம். போட்டுட்டு அப்புறம் புலம்புவோம். There is no point in crying over spilt milk. தயவு செய்து நான் திருப்பி திருப்பி சொல்ற விஷயம் இதுதான். Wake up and smell the coffee. Yes, இன்னைக்கு இந்துக்கள் கொஞ்சம் முழிச்சுக்கிட்டதுனாலதான் இந்த அளவுக்காவது ஏதோ ஒரு ட்வீட் வந்து, அதாவது ஏதோ ஒரு பூசி மொழுவி பதவி நீக்கம், அது என்ன கட்சி பதவி நீக்கம் நடந்திருக்கு. ஆனா இது பத்துமா? ஏன் ஒரு எஃப்ஐஆர் போடல? ஏன் அரெஸ்ட் பண்ணல? This is against the sentiments of an en masse majority in this country. ஒரு மைனாரிட்டிக்கு ஒரு பிரச்சனை நடந்தா எஃப்ஐஆர் அரெஸ்ட் உடனே நடக்குது. ஏன் ஒரு மெஜாரிட்டிக்கு நடந்தா எதுவுமே நடக்க மாட்டேங்குது தமிழ்நாட்டுல? அப்ப அந்த அளவுக்கு நம்ம எல்லாம் வந்து அப்படியே பாத்துக்கிட்டு நிக்கிற மனிதர்களா மாறிட்டோமா? நம்மளுக்கு எல்லாம் சூடு சொரணை இல்ல? தயவு செய்து இத வந்து எல்லாருமே you have to take it up as a huge issue. So Thiru Ponmudi அவர்கள் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும், அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யணும். இது செஞ்சாதான் நிஜமாவே நீங்க இந்துக்களுடைய சென்டிமெண்ட்ஸ மதிக்கிறீங்க நாங்க நம்புவோம். இல்லைன்னா this is just another drama. வணக்கம், பாரத் மாதா கி ஜெய்.